இப்போ சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து ஆயுள் காப்பீடு திட்டம், விபத்து காப்பீடு திட்டம். அது நிறைய பேருக்கு அவேர்னஸ் இனியும் போய் சேரல. ஆயுள் காப்பீடு திட்டம் சொல்கிறது வந்து 18 வயசுலேருந்து 50 வயசு இருக்கிறவங்க சேரலாம். இயர்லி ப்ரீமியம் 436, வருஷத்துக்கு 436 ரூபா தான். அது எப்படி ரிஸ்க்காக நடந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த லீகல் இயர்ஸுக்கு 2 lakhs வந்து கிளைம் கிடைக்கும். அதனால அதை வந்து எடுத்துங்க. இதோட பீரியட் வந்து ஜூன் மாதம், ஜூன் டு மே மாதம் அது வரைக்கும் தான். இப்போ நீங்கள் வந்து ப்ரீமியம் சேர்றதானே அடுத்த மே மாதம் வரைக்கும் உள்ளதை எடுப்போம். விபத்து காப்பீடு திட்டம் சொல்கிறது வந்து வெறும் 20 ரூபா தான் வருஷத்துக்கு. 18 வயசுலேருந்து 70 வயசு இருக்கிறவங்களுக்கும் அதுக்கு சேரலாம். விபத்து மீன்ஸு ரோடு ஆக்சிடென்ட் மட்டுமில்லை, விபத்து ஃபாரஸ்ட் ஏரியாவில் போயிடுச்சுன்னா யானை மிதிச்சாலும், டாக் அடித்தாலும், ஸ்னேக் பைட்டு, பில்டிங் இந்த விழுந்தாலும், ஷாக் அடித்தாலும் எல்லாமே கவரேஜ் ஆகுது. அந்த விபத்தில் வந்து வெறும் 20 ரூபா வந்து 2 lakhs ருபீஸுக்கு வந்து வாரிசுக்கு கிடைக்குது. அதனால எல்லாரும் எடுத்துக்கங்க. அதுக்கு வந்து வயது வரம்பு மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்றும் ஒரு க்ரைட்டீரியம் கிடையாது. நமக்கு வந்து இப்போ இது தேவைப்பட வேண்டாம், ஆனாலும் ஒரு அவேர்னஸ் தான். இப்போ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் என்ன பண்ண தெரியுங்களா? பக்கத்து வீட்டில் ஏதாவது ரிஸ்க் நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கான்னு பார்க்கணும். பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த என்ட்ரி மட்டும்தான், செப்பரேட் பாலிசியே கிடையாது. இதில் வந்து பேங்க் பாஸ்புக்கில் என்ட்ரி மட்டும்தான் இருக்கும். அந்த இருந்துருச்சுன்னா பேங்கில் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ சப்போஸ் பேங்கில் இந்த என்ட்ரி பாஸ்புக்கில் என்ட்ரி இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து பேங்கில் கேட்கல, இந்த மாதிரி ரிஸ்க் நடந்திருக்கு, அவங்களுக்கு ஏதாவது insurance எடுத்துருக்குதான்னு கேட்டுச்சுன்னா பேங்க் மேனேஜர் பார்த்துட்டு மீன் சொல்லிடுவாங்க. நீங்கள் சப்போஸ் பாலிசி எடுத்துருச்சுன்னா, வேலிட் பாலிசி இருந்துருச்சுன்னா நீங்கள் வந்து மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வந்து பேங்க் மேனேஜர் சொல்லுவாங்க. அதாவது டெத்து கிளைம் ஃபார்மாலிட்டிஸ், FIR அந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது ஆக்சிடென்ட் டெத்துக்கு. அதெல்லாம் வந்து பேங்க் மேனேஜர் சொல்லுவாங்க. அது ஒரு 60 டேஸுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணுங்க. அது சப்மிட் பண்ணிடுச்சுன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது வந்து எல்லாருக்கும் பென்ஷன் கிடைக்கணுள்ள நல்ல எண்ணத்தோடு கூடிய சேர்ந்துருக்கு. அது 18 வயசுலேருந்து 40 வயசு வரை இருக்கிறவங்களுக்கு தான் அது எலிஜிபிலிட்டி. 60 வயசு வரை கட்டணும். 61வது வயசுலேருந்து 5 கேட்டகரி இருக்குது. 1000 ரூபாய் மந்த்லி பென்ஷன், 2000, 3000, 4000, 5000. உங்களுக்கு எந்த அமௌண்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மந்த்லி ப்ரீமியம் கட்டணும். அந்த மந்த்லி ப்ரீமியம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மாதம் மாதம் அது கட்டிச்சுன்னா, 60 வயசு வரை கட்டிச்சுன்னா 61வது வயசுலேருந்து உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இன்கேஸ் ஏதாவது ரிஸ்க் நடந்துருச்சுன்னா, ஹஸ்பண்டுக்கு ரிஸ்க் நடந்துச்சுன்னா ஒய்ஃபுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும். சப்போஸ் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்களுக்கு அது கிடைக்குது. அது ஒரு பல்க் அமௌண்ட்டும் வேறு கிடைக்கும் உங்களுக்கு. இது ஒரு அவேர்னஸ் தான். இல்லை பென்ஷன் வேணும்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இருந்த எந்த பேங்கிங் சம்மந்தமாக இருந்தாலும் என்னோடய ஃபோன் நம்பர் 9025332172. I am Ravi. இந்த மாதிரி எந்த பேங்கிங் சம்மந்தம் எது இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நமக்கு லோன் வாங்கி தர முடியலைன்னாலும் உங்களுக்கு எந்த லோன் வேண்டிய லோன் கிடைக்கிறதுக்கு என்ன வழின்னு நாங்கள் கைடன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த இப்போ பணமில்லா பரிவர்த்தனை தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ digitalbanking பண்ணிகிட்ருக்கு. நமக்கு அதுக்கு நம்மளெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் செட் மாற்றி தான் ஆகணும். நமக்கு வந்து அதில் ரிஸ்க் இருக்குது, ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ரிஸ்க்கு மீன்ஸ் என்ன தெரியுங்களா? நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பர்ஸில் பிக் பாக்கெட் அடிச்சிருச்சுன்னா பர்ஸில் இருக்கிற பணம் தான் போகும். ஆனால் டிஜிட்டலில் வந்து ஓடிபி ஏதாவது ஷேர் பண்ணிச்சுன்னா அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எல்லாம் போயிடும். இப்போ வந்து நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறதுன்னா, கரண்ட் பில்லு கட்டலை உங்களுக்கு கட்டாக போகுது, நாங்கள் வந்து லிங்க் ஓப்பன் பண்ணி தர்றோம், நீங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் அதை பண்ணிச்சு நாங்களே வந்து சரி பண்ணி தரோம்னு சொல்லிட்டு எல்லாம் ஏமாந்து போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு தேவையில்லாத லிங்க் எல்லாம் ஓப்பன் பண்ண வேண்டாம். லிங்க் ஓப்பன் பண்ணால் நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வந்து கேப்சர் பண்ணிட்டு இருக்கிற பணம் எல்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் இப்போ புது டெக்னிக் வந்து நமக்கு ஒரு ஸ்மால் ஃபேமிலி இல்லை புவர் ஃபேமிலி கிட்ட வந்து அக்கௌண்ட்டில் நம்ம பணமே மினிமம் பேலன்ஸ் தான் இருக்கும். பெரிய பெரிய பார்ட்டிஸ் வந்து நாங்கள் வந்து 5 லட்சம் அனுப்புகிறேன், 10 லட்சம் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து எங்களுக்கு அதை எடுத்து கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு 10,000 தரோம், 20,000 தரோம்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு அதிலெல்லாம் மாட்டாதீங்க. அதனால் அதை வந்து எல்லாம் வந்து ஃபேக் அக்கௌண்ட் பண்ணி அது அதனால அதை நீங்கள் எடுத்து கொடுத்துறவங்க நாளைக்கு அதை மாட்டிடுச்சுன்னா நம்ம தான் பதில் சொல்லணும். தயவு செஞ்சு அது பின்ன அந்த மாதிரி எல்லாம் மாட்ட வேண்டாம். அப்புறம் டிஜிட்டல் பேங்கிங்கில் வேறு முக்கியமான காரணம் வந்து ரீசன் வந்து இப்போ பார்ட் டைம் ஜாப் தர்றேன், நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் இது பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் பணம் நமக்கு கொடுத்துட்டே இருக்கு. 2000, 3000, 5000, 10,000 வரைக்கும் அவங்க கொடுத்துட்டே இருப்போம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வச்சுன்னா நீங்கள் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணால் அந்த ரேங்க் கிடைக்கும், இந்த ரேங்க் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு அதில் மாட்ட வேண்டாம். இப்போ படித்தவங்களே வந்து நிறைய ஏமாந்து போயிட்டுருக்கு, நிறைய வட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரி 18%, 24% எல்லாம் வந்து வட்டி ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அது நடக்காத காரியம். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி உங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிடும். இதில் வந்து ஏதாவது டிஜிட்டல் பேங்கிங்கில் வந்து ஏதாவது ஃப்ராடு நடந்துருச்சுன்னா 1930, அதாவது cyber crime toll free number தான். அது வந்து இம்மிடியட்டாக நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிச்சுன்னா போன பணம் திருப்பி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.